தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் விஜய் அவர்கள் செய்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போறோம்.
அந்த சம்பவம் இருக்கட்டும், நேற்று ஒரு வீடியோ பேசுனீங்கல்ல, அந்த வீடியோவில் நீங்கள் பேசுனதில் பல கமாண்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
அந்த கமாண்டில் குறிப்பாக வந்து விஜய்க்கு அப்படியே நீங்கள் முட்டு நல்லா கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கமாண்டு போட்டிருந்தாங்களே, படிச்சிங்களா?
ம் ம் படித்தேன் நானும் படித்தேன்.
ஆ
சரி, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிடுவோம் ஷார்ட்டாக மட்டும்.
ஆ
அதாவது தோழர், நீங்கள் சன் டிவி பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேன்.
சன் டிவி யார் சேனலு?
திமுக சேனலு.
திமுக வந்து என்ன கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடுகின்ற ஒரு கட்சி.
ஒரு காலத்தில் வந்து தலைவர் கலைஞர் வந்து சனாதனத்தை கடுமையாக எதிர்த்தவர்.
திமுகனாலே வந்து சனாதன எதிர்ப்பு தான்.
சனாதன எதிர்ப்பு அவ்வளோதான்.
ஓகே, அந்த மாதிரி வச்சுக்கலாம், சனாதன எதிர்ப்பு தான்.
ஆமாம்.
அப்போ அந்த சேனலில் ராமாயணம் ஓடுது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
அதை நான் பார்க்கல, நீங்கள் சொல்லுதே எனக்கு தெரியும்.
ராமாயணம் ஓடுது.
ஆ
சனாதன எதிர்ப்பு கொண்ட ஒரு கட்சியில, அந்த கட்சியினுடைய சேனல்ல ராமாயணம் ஓடுது.
ஆ ஆமாம், டிஆர்பி காசுக்காக பிஸ்னஸ்க்காக இது பண்ணுறாங்க.
சன் நியூஸ் இருக்குல்ல, சன் நியூஸ்ல விஜய் சம்பந்தமான செய்திகள் போடாம இருப்பாங்களா?
ஆமாம். மதுரை சம்பவத்தை இன்னைக்கு போட்டிருப்பாங்கல்ல.
போட்டிருப்பாங்களே.
ஆமாம்.
அந்த மாதிரி தாங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் என்ன நடக்குதோ அதை சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்காக என்ன நடக்குதுன்னு சொல்லாமல் இருக்க முடியுமா?
ம்.
நேற்று நான் என்ன பேசினேன் தெரியுமா?
ஆ
இந்த சிவப்பு சட்டைக்காரர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, கோவன். அந்த சிவப்பு சட்டைக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சிவப்பு என்றாலே புரட்சி, சிவப்பு என்றாலே வந்து ஏழை தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு நபர்கள், சிவப்பு என்றாலே பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள்.
ஆமாம்
அப்ப சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டு விஜயை நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல பெண்களை இழிவாக வந்து அவர் பேசுறாரு அப்படின்னா எப்படி கண்டிக்காம இருக்க முடியும்?
ஆமாம். அதை கண்டிச்சு தானே அவனு.
நீ விஜயை வந்து அரசியல் ரீதியாக எதிருங்க, தப்பு கிடையாது.
ஆமாம்
விஜய் வந்து ஒரு RSS கைக்குள்ளி என்ன வேணாலும் சொல்லு, அது மக்கள் தீர்மானிச்சுக்கிடுவாங்க, தப்பு கிடையாது.
ஆமாம். ஆ
அதுக்காக விஜயும் த்ரிஷாவும் ஒரே ஃப்ளைட்டில் போனாங்க, ரெண்டு பேரும் போனாங்க, தனியாக போனாங்க. நீ என்ன நரேட்டிவ் செட் பண்ண விரும்புற? நீ
தமிழ்நாட்டில் யாருமே ஒரே பிளேட்டில் போகலையா?
போனது இல்லையா? அப்போ வந்து
ஏன் ஆளுகின்ற ஆட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பல ரூல் இருக்குது.
எல்லாருமே தாங்க,
அதெல்லாம் சொல்ல முடியாது. அது அவங்களுடைய அது பர்சனல் தலைவா.
அதெல்லாம் சொல்ல முடியுமா நம்ம? பர்சனலு அதை போய் நம்ம வந்து பொது வழி வந்து பர்சனலாக போனாங்க, ஒன்றா போனாங்க, தனியாக போனாங்க அப்படின்னா ஒரு சிவப்பு சட்டைக்காரர் செய்கிற ஒரு வேலையாங்க அது. அசிங்க பிடிச்சித்தனமா இல்லையா?
ஐயே, பயங்கரமாக கண்டிக்கணும் இருந்தால.
அப்புறம் கண்டிக்காமல் நம்ம கண்டிச்சு வீடியோ போடணும்னா, ஏங்க நாளைக்கு நானே ஏற்றுக்கொண்ட தலைவர் இருக்கார் இல்லையா, நானே ஏற்றுக்கொண்ட தலைவரையுமே இவங்க இழிவாக பேச மாட்டாங்க, என்ன நிச்சயம்?
ஆமாம், பேசும்போது அப்பயும் கண்டிக்க தானே செய்வான்.
செய்வார் செய்யணும்.
ஆமாம்.
அந்த அடிப்படையில் நம்ம கண்டிச்சோம். அது புரிதல் இருக்கின்ற நபர்களுக்கு ஓகே, புரிதல் இல்லாத தற்கூரிகள் தயவு கூர்ந்து வந்து உங்களுடைய புரிதலை கொஞ்சம் மாற்றிங்க என்பதை கூறிக்கொண்டு நம்ம வீடியோக்களை போயிடுவோம்.
ஆ சரி.
இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, மதுரை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் வாயில வைத்து அடிச்சுக்கிற காட்சிகளும் கூட வந்துக்கிட்டு தான் இருக்கு சார்.
நிறையா பேர்த்துக்கு அப்படியே வயிற்று எரிஞ்சிருக்கும், வயிறு எரிஞ்சிருக்கும்.
ஆமாம். ஸோ அந்த சம்பவம் என்ன, உள்ளபடியே இதுக்கு பின்னாடி நம்ம ஐடியாலஜிக்கல் ரீதியாக பார்க்க வேண்டிய ஒரு சில பார்வைகளும் கூட இருக்குது.
ஆமாம்,
ஸோ அந்த பார்வைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
கண்டிப்பாக இருக்கு.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது.
அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது விஜய் அவர்கள் கொடைக்கானலில் ஒரு சினிமா ஷூட்டிங்காக போகிறாரு.
ஆமாம்
அப்போ எந்த மார்க்கம் வழியாக வராரு அப்படின்னா, நம்ம மதுரைக்கு வந்து மதுரையின் மூலம் மதுரையிலிருந்து கொடைக்கானல் போகிறதான் அவருடைய பிளான்.
ஆமாம்
அப்போ இன்னைக்கு காலையிலேயே செய்தியை தெரிஞ்சுக்கிறாரு. எங்க விஜய் அவர்கள் சென்னையில் இருக்கிறப்பே செய்தியை தெரிஞ்சுக்கிறாரு, மதுரை மாவட்டத்தில் கூட்டம் பயங்கரமாக இருக்குது, காலையிலேயே தொண்டர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சேர்ந்துட்டாங்க. அப்போ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுவதாக இருந்தால் நாம் இங்கே சென்னையிலிருந்தே ஒரு ஹிண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக ப்ரெஸ் மீட் வராரு. ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரிப்பா நான் என்னுடைய ஒரு வேலையை பார்க்க போகிறேன், நீங்களும் உங்களுடைய வேலையை பாருங்க, இன்னொரு சம்பவம் இன்னொரு நிகழ்வில் வந்து நம்ம சந்திப்போம் அப்படின்ற மாதிரி இது வந்து ஒரு செய்தி தொலைக்காட்சிகள் மூலமாக ஒரு பேட்டி கொடுத்துறாரு. ஆனால் அதையும் மீறி கூட இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், அந்த விமான நிலையமே வந்து ஸ்தம்பிச்சு போயிருச்சு. விமான நிலையம் ஸ்தம்பிச்சு போகின்ற அளவுக்கு அவ்வளோ கூட்டங்கள், காவல்துறை அதிகாரிகள் மூலமாக வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கான கூட்டங்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே விஜய் சம்பந்தமான செய்திகள் தான். இன்னைக்கு எந்த செய்தி தொலைக்காட்சி தான் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்கிரமம் பண்ணிட்டாரு. ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம மதுரை மாவட்டத்தை பற்றி தெரியும், மதுரை மாவட்டம் எப்பேற்பட்ட சாதிய இறுக்கங்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் அப்படின்றது தெரியும்.
ஆமாம் ம்
நான் இந்த சினிமாக்களில் காட்டுற இந்த நாடு அந்த நாடு, இந்த கொம்பன் படத்தில் காட்டுவாங்க தெரியுமா, அரச நாடா அரச நாடு ஏதோ சொல்லுவாங்க.
ஆமாம், அரச நாடு.
ஸோ அந்த மாதிரி அந்த நாடுகள் அப்படின்ற மாதிரி பல கிராமங்களை ஒன்றிணைத்து அங்கே ஒரு நிர்வாக கட்டமைப்பாகவே சாதி வரிகள் இருக்கின்ற ஒரு தளத்தை கொண்ட ஒரு தளம் தான் நம்ம மதுரை மாவட்டம்.
ம்
ஸோ இன்னைக்கு இந்த மதுரை மாவட்டத்திலேருந்து நிறையா இளைஞர்கள் போய் விஜயை போய் சந்திக்க போயிருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு இடையில எந்த விதமான சாதிய இடைவெளிகள் இல்லை, மதத்தினுடைய இடைவெளிகள் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா போய் எல்லாரும் பார்த்துருக்காங்க.
ம்
ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயமா வந்து நான் பார்க்குறேன்.
அதாவது இன்னைக்கு வந்து நம்ம பேசினாலும் கூட வந்து பார்த்தோம்னா 1967 வந்து அண்ணா அவர்கள் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸை வீழ்த்துவதற்கு அண்ணா முன்னாடி இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டார்கள்.
ம் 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 ம்
அதுக்கடுத்து 72 தொடங்கி 77 இந்த காலகட்டம் பார்த்தோம்னா எம்ஜிஆர் பின்னாடி வந்து லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள், இளைஞர்கள் திரண்டார்கள்.
ம் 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 ம்
ஆனால் எம்ஜிஆர் வந்து பார்த்தோம்னா குண்டு அடிபட்டுருது. இந்த இடத்துல முக்கியமான பாயிண்டை நோட் பண்ணுங்க, குண்டு கழுத்தில் அடிபட்டுருது.
ம் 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 ம்
அடிபட்டுட்டு வந்து அவர் வந்து தேர்தல் பிரச்சாரமே போகலை.
ஆ ஆ ஆ
போக முடியாமல் இருந்தே ஆட்சியை கைப்பற்றின ஒரு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம் எம்ஜிஆர்.
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, எம்ஜிஆருக்கு என்ன செல்வாக்கு இளைஞர் மத்தியில், அதே மாதிரி பெண்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு இருந்துச்சோ அந்த செல்வாக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வராதே அப்படின்னு சொல்லியும் கூட மதுரையில் வந்து ஒரு சம்பவம் செய்திருக்கார் என்றால் அப்போ விஜய் மீது எந்த அளவுக்கு இந்த மக்கள் ஈர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் பார்வையில் பார்த்தாலும் கூட நான் இந்த ஐடியாலஜிக்கல் தான் பார்க்குறேன், பார்வையில் இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் ஒரு சாதி அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் நாம பேசுவதற்கே நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து தேவைப்படுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் ஒரு சாதி அட்ராசிட்டி நடந்துருச்சு, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நபர்களை வந்து ஒரு இடைநிலை சாதியை சார்ந்தவர்கள் தாக்கிடுறாங்க, ஏதோ ஒரு மோதல் வந்து ஏற்படுத்துறதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்போ அந்த இடத்துல போய் நம்ம பேசுவதற்கே அங்கே வந்து ஒரு மீடியேட்டர் தேவைப்படுறாங்க. நம்ம யாரை சந்திச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி சூழல் இருக்குது, ஒரு பரிதவிப்புகள் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா சாதியின் ரீதியாக பண்பட்ட நபர்கள் இவங்க எல்லாமே.
ஆமாம்,
அப்ப இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை உடைப்பதற்கு நம்ம விஜய் கட்சியை சார்ந்த போன்ற நபர்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அம்பேத்கரின் கொள்கை கோட்பாடுல ஏந்தி இருக்கிறாங்க.
ஆமாம், இந்து கொள்கையில் அம்பேத்கர் ஒருத்தர் இருக்கார்ல.
ஆமா, தந்தை பெரியார் அவர்களும் ஏத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் இதர பின்ன தலைவர்களாம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அப்ப நாம அந்த இடத்துல போய் அங்க ஒரு விஜய் கட்சிக்காரனை பார்த்து, தோழர் வாங்க, உங்க தலைவர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஒரு கொள்கை தலை ஏத்துக்கிட்டு இருக்காரு, நீங்க வந்து உங்களுடைய மக்களை கொஞ்சம் எஜுகேட் பண்ணக்கூடாதா?
ஆ
நம்ம வந்து ஒரு அவங்கள அப்ரோச் பண்றதுக்கே நமக்கு வந்து லூப் கோல் இல்லாமல் இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் இருந்துச்சுங்க.
ஆமாம்,
இன்னைக்கு இந்த பிடிமானத்தை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த பிடிமானத்தை மட்டும் இல்லை, பெரியாரை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
பெருந்தலைவர் காமராஜர் கல்வி, எஜுகேஷன் தான்.
ம்
எஜுகேஷன் வந்து ஒரு எம்பவர், அதான் வந்து சொசைட்டியில் எம்பவர்மெண்ட் ஆகிறது.
ம் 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 ம்
அந்த காமராஜரை பயன்படுத்திக்கலாம். வீரத்துக்கு நம்ம வந்து வேலு நாச்சியாரை பயன்படுத்திக்கலாம். அஞ்சலை அம்மாளை பயன்படுத்திக்கலாம் போராட்டத்துக்கு. இப்படி பல்வேறு தலைவர்களை வந்து ஒன்றிணைக்கிறது வந்து ஒரு தமிழ்நாடுடைய ஒட்டுமொத்த சமூகத்தையும் அங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு விஜய்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா?
அதான் சொன்னேன், அங்க போன கூட்டங்களுக்கு இடையில எந்த விதமான வேறுபாடுகள் இல்லை, சாதின்ற வேறுபாடுகள் இல்லை, மதம்ன்ற வேறுபாடுகள் இல்லை, நிறம் என்று சொல்லப்படுகின்ற வேறுபாடு இல்லை, வயது என்று சொல்லப்படுகின்ற வேறுபாடுகள் இல்லை.
ஆ ஆமாம்.
எல்லாரும் போய் ஒட்டு மொத்தமாக போய் விஜய், அவ்வளோதான் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னைக்கு பார்த்தோம்னா, இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்கள் ஏறக்குறைய 47 வயசு இருக்கக்கூடிய பெண்கள் கீழே, அதுக்கடுத்து 19, 15, 16, 17 வயசு, இந்த இடைப்பட்ட பெண்கள் அனைவருமே விஜயை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு செயலாக இருந்தது.
ம் ம் ம்
வந்து நான் நிறையா கிராமப்புறங்களில் போய் பேசுகிறோம், பழகும்போது கூட வந்து இந்த முறை விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான், ஆனால் மகளிர் உதவித்தொகை வாங்குறாங்க, ஆனால் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மனநிலை இருக்குன்னா, அவங்க வந்து பார்த்தோம்னா 47 வயசு இருக்கக்கூடிய பெண்கள், அதுக்கு கீழே 20, அந்த 18, ஒட்டுமொத்தமாக வந்து 80% விஜய் சார்ந்து இருக்காங்க.
ம் ம். ஆ. ம் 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 ம். இது வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இளைஞர் பட்டாளங்கள் அப்படிதான் எடுத்துக்கிறோம்.
ஆமாம், இளைஞர் பட்டாளங்கள்ல இருந்து அந்த சின்ன வயசுல இருப்பாங்க இல்லையா, அவங்க குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்து நான் சொல்கிறேன் இதில் வந்து, ஏன்னா அவங்க வந்து கருத்தியலாக இருப்பாங்க, ஐடியலாக இருப்பாங்க.
ம். ஆமாம், அதுக்கு ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா திருமா தான் ஹீரோ. இப்போ விஜய் எப்படி இப்படி இருக்காங்களோ, அண்ணன் திருமா வந்து அவர் ஒரு ஸ்டைலிஷ் ஹீரோ, புரியுதுங்களா?
ஆமாம். ம் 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 ம். ஆமாம்.
அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா விஜய்க்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் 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 ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் மதுரை சம்பவம்.
ஆமாம், ஏன் மதுரைனாலே வந்து ஒரு சாதி அட்ராசிட்டி நிறைந்த ஒரு இடம் இல்லையா?
இல்லை, இதில் பெரிய பெரிய விஷயம், காவல்துறை சொல்லுது ரோட் ஷோ போகக்கூடாது, விஜயை பார்க்க கூட்டம் கூடக்கூடாது, போட்டால் நான் எஃப்ஐஆர் போடுவேன், வழக்கு போடுவேன்றாங்க.
ம் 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 ம்
அப்போ நீ ஏன் மேலே வழக்கு போட்டாலும் பரவாயில்ல நான் வர்றேன்னு சொல்கிறான்னா உனக்கு வந்து என்னது அப்போ வந்து அதை எதையும் தாங்குவோம், எதையும் சந்திப்போம், விஜய்க்காக தியாகம் பண்ணுவோம்ன்ற ஒரு எண்ணம் வந்து ஒரு இளைஞர் மத்தியில் இருக்குது.
ம்
கலைஞருக்காக பேசக்கூடிய காலத்தில் வந்து ஒரு காலம் இருந்துச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து தலைவர் கலைஞருடைய பேச்சு கண்ணீர் கண்ணீர் இருக்கும். அந்த பேச்சாற்றல் வந்து இளைஞரை ஈர்த்துச்சு. இன்னைக்கு அதை போல வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா விஜயோடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு, இன்னைக்கு பேச்சு மேடை பேச்சை பாருங்க, பயங்கரமாக பேசுகிறாங்கல்ல. அதுபோல வந்து எதையும் தியாகம் பண்ணுறதுக்கு மக்கள் திரள்கிறார்களோ என்கின்ற கேள்வி எழும்புகிறது.
இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. நீங்கள் நல்லா பாருங்களேன், விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்து அம்பேத்கர் படிப்பகங்கள் வந்து எல்லா கிராமங்கள்லையுமே இருக்கும்.
ஆமாம்,
எல்லா கிராமங்களும் இருக்கும். பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகள் இருக்கும். ஆனால் அவங்க இடைநிலை சாதியை சார்ந்த மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அம்பேத்கர் படிப்பகத்தை கொண்டு போக முடியல.
முடியாது, முடியல.
முடியல. ஏன்னா வந்து அவன் சாதியா தான் இன்ன வரைக்கும் இருக்கிறான். ஏன்னா அவன் சாதியா இருக்கிறனால அவனை எஜுகேட் பண்ற தலைவர்களும் கூட சாதியா இருக்கிறனால பண்ண முடியல.
பண்ண முடியாது, ஆமாம்,
அந்த மக்கள் நிறைய பேரை பண்ண முடியல. ஒரு சில பேர் அங்கிருந்து இங்கின்றுமா வந்து பொதுத்தளத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சமூக மாற்றத்தை வந்து ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் விசிகா வந்து பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அம்பேத்கர் படிப்பகத்தை வைக்க முடியும். ஆனால் அதே விசிகா விடுதலை சிறுத்தைகள் இடைநிலை சாதியை சார்ந்த மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அம்பேத்கரை கொண்டு போக முடியாது, முடியவில்லை.
முடியவில்லை.
காரணம் என்ன அப்படின்னா விசிகா வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கான கட்சி அப்படின்ற மாதிரி இங்கே உளவியல் ரீதியாக விதைக்கப்படுகின்றது.
ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ்
இங்கே பல யூடியூபர்ஸ்க்கு பணம் கொடுத்துமே பேச வைக்கப்படுகின்றது. அந்த சூழல் இருக்குது.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்,
அப்ப இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் மதுரை மாவட்டத்தில் உடைச்சிருக்காங்கன்ற மாதிரி நான் பார்க்கிறேன்.
மதுரை மாவட்டத்தில் மட்டும் உடைக்கல தலைவா, தமிழ்நாட்டிலே உடைச்சிக்கிட்டு இருக்கு, உடைச்சிருக்காரு.
தமிழ்நாடு முழு உடைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படிப்பகத்தின் மூலமாக இடைநிலை சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் முக்கியமான காரணம்.
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவை ஆட்சி செய்வது ஆண்ட பரம்பரைகள் கிடையாது, ஐஏஎஸ் கிடையாது, ஐபிஎஸ் கிடையாது, ஐஆர்எஸ் கிடையாது. இந்தியாவை ஆட்சி செய்கிறது, ஆளுகின்றது அம்பேத்கர் சட்டம் மட்டும்தான்.
அரசியலமைப்பு சட்டம் தான்.
எல்லாருமே சர்வீஸ் தான்,
இன்னைக்கு யார் எந்த பதவிக்கு இருந்தாலும் சரி, ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஊராட்சி மன்ற தலைவரோ இல்லாட்டி முதலமைச்சராக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் இன்னைக்கு அவங்க பதவியில் வந்திருக்கிறாங்க.
எல்லாமே சர்வீஸ், அது சர்வீஸ் சர்வீஸ் அவ்வளோதான் முடிஞ்சு. மக்கள் சர்வீஸ், மக்கள் பிரதிநிதி, எல்லா பேருமே அதான். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கர் வந்து இப்படி பல்வேறு மாறுபாடு இருந்தால் கூட விஜய் வந்து இன்னைக்கு ஒரு கொள்கையாக வச்சிருக்காரு. ஆனால் இதே நேரத்தில் தெலுங்கானாவில் பார்த்தீங்களா, தெலுங்கானால ஒரு இந்த சட்டசபை இருக்கு இல்லையா, இது மாதிரி ஒரு கோட்டையை கட்டுறாங்க. அந்த கோட்டைக்கு அம்பேத்கர் பேர்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
தெலுங்கானா மாநிலத்தில் அந்த முதலமைச்சர் இப்போ கட்டிக்கிட்டு இருக்க கோட்டைக்கு பேர் அம்பேத்கருடைய அந்த சட்டமன்ற அந்த கோட்டைக்கு வச்சு பேர் வச்சுறாங்க.
ஆ ஆ ம் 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 ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை.
இது எவ்வளோ பெரிய வியக்கத்தக்க விஷயமா இருக்கு இல்லை. ஆனால் விஜய் வந்து அந்த அம்பேத்கரை வந்து ஒரு கொள்கையாக வச்சிருக்காரு.
ம் ம்
ஆனால் அதிமுகவில் கிடையாது, பிஜேபியில் கிடையாது, ஏடிஎம்கேல கிடையாது, இது விஜய் வைத்திருக்கிறார்.
சில பேர் ஆ ஆ ம் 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 ஆமாம், சில பேர் சொல்லுவாங்க தோழர், அதாவது விஜய் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி, விஜய் வந்து பிஜேபியுடைய ஒரு பி டீமு, இந்த மாதிரி ஃப்ரேமிங் பண்ணுற வழக்கங்கள்லாம் பார்க்குறோம்.
அதனால மக்கள் வந்து விரும்புகிறார்கள். ம் ம் ஆ
நமக்கு வந்து விஜய் வந்து பிஜேபியுடைய பி டீமா ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அதெல்லாம் விவாதங்கள் பண்ண போகிறது கிடையாது.
ஆமாம்,
ஆனால் அவரின் மூலமாக இருந்து கொண்டிருக்கின்ற இன்னைக்கு லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க தெரியுமா?
ஆமாம்
அவங்க வந்து அம்பேத்கர் ஏத்துக்கிறாங்களே, என்னால் கொண்டு போக முடியல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அம்பேத்கர் உள்ள கொண்டு போறதுக்கு.
ஆமாம். ஆ
இன்னைக்கு அம்பேத்கரை நீ கத்துக்கிட்டாலே வந்து சார்,
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இன்னைக்கு நீ அம்பேத்கரை ஏத்துக்கிட்டாலே, ஓ அம்பேத்கர் வந்து இவ்வளவு சொல்லியிருக்கிறாரா, அம்பேத்கர் எனக்காகவும் போராடி இருக்கிறாரா, அம்பேத்கர் எனக்காகவும் கல்வி வாங்கி கொடுத்துருக்காரா, ஒரு காலகட்டத்தில் நான் படிக்க முடியாதா, என்னடா சொல்றீங்க, ஏன்னா நான் ஆண்ட பரமும் சொல்லி திரிகிறேன், நான் வந்து புஜங்களை தூக்கிக்கிட்டு சத்தியம் சொல்லி திரிகிறேன், என்னாலே படிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில். ஐயப்பா, அப்போ யாரு படிச்சா? பார்ப்பனம் மட்டும் தான் படிச்சாங்களா? குலக்கல்வி மூலமாக படிச்சாங்களா? அப்போ இன்னைக்கு கல்வியை நமக்கு உறுதிப்படுத்திருக்கார் அம்பேத்கர். இப்போ இந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போவது மூலமாக அம்பேத்கர் சம்பந்தமான புரிதல்கள் ஏற்படும். இன்னைக்கு அவர் யாரை வேணா எடுத்து போட்டுங்க விஜய், நம்ம வந்து விஜய் வந்து காலப்போக்கில் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிச்சுருவாங்க.
கண்டிப்பா.
இல்லை இந்த அரசியல்லாம் மிகப்பெரிய ஒரு கண்கட்டி வித்தெல்லாம் கிடையாது.
ஆமாம், ஜிக்ஜாக் நடந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், உள்ளபடியே விஜய் வந்து ஆர்எஸ் கைக்குள்ள எதிர்காலம் தெரிஞ்சிட போகுது, தாராளம் தெரிஞ்ச போகுது.
ஆமாம்
ஆனால் இன்னைக்கு அந்த தொண்டர்கள் வந்து அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டாங்களே, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, இது போதும் எனக்கு.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து அரசியல் ரீதியாக நம்ம எதிர்க்கலாம், விஜயே இருந்தாலும் சரி அதை எதிர்க்க தான் போகிறோம் நம்ம, சரிங்களா?
அது வேற விஷயம்.
ஸோ அதனால் இந்த அம்பேத்கர் வந்து அவங்ககிட்ட போய் சேர்ந்தது என்பது மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றம் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாற்றம் இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் எந்த விதமான வேறுபாடுகள் இன்றி அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களும் போயிருக்கிறாங்கன்றப்ப அதை ஏற்றுக்கிறோம் கண்டிப்பாக.
ஒரு பார்சியாலிட்டியே கிடையாது. கண்டிப்பாக வந்து இது வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல மாற்றம்.
ம் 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 ம்
திராவிட கட்சிக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அது என்ன மாற்றம்னா துண்டு போடுகிற மாற்றம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா விஜய் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு.
ம் ம் ம்.
இந்த மாற்றம் எதை நோக்கி நகரும் அப்படின்றத காலம்தான் பதில் சொல்லும்.
ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் எப்பா விஜய் அவர்களே, ஒரே ஒரு வேண்டுகோள். ஒரு மனித வளம் வந்து உங்ககிட்ட இருக்குது, மனித வளம், மேன் பவர்.
Man power,
அந்த மேன் பவரை வந்து ஒரு சினிமா பார்த்துட்டு பாலாபிஷேகம் பண்ணி கூத்தாடிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் பட்டார தப்பட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிக்கிருந்து அந்த மனித வளத்தை இன்னைக்கு அரசியல் பேச வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு நமக்கு ஒரு வாழ்த்து, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அதுக்கு சல்யூட்டே அடிக்கலாம் தலைவா.
ஆமாம். ஆனால் இதை தயவு செஞ்சு இது வந்து சங்கிகளுடைய ஒரு கூட்டமாகவோ இல்லாட்டி சாதி வெறிகளோட கூட்டமாக மட்டும் தயவு செஞ்சு மாத்திராங்க. அதுதான் உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோள்.
ஜனநாயகத்தின் கூட்டமாக
இந்த மனித வளத்தை மறுபடியும் கெயின் பண்ண முடியாது. இந்த மனித வளத்தை நீங்கள் அரசியல் ரீதியாக கொண்டு போங்க. தயவு செய்து சங்கிகள்கிட்டயோ சாதி வெறிகள்கிட்ட மட்டும் கொண்டு போயிடாதீங்க அப்படின்றதான் எங்களுடைய ஹம்பிளான் ரெக்வஸ்ட் என்பதை கூறிக்கொண்டு முடிச்சிருவோம்.
மதுரை சம்பவத்தை முடிச்சு விடுங்க.
ஆமாம். ஸோ மதுரை சம்பவத்தை இதோட முடித்துக் கொள்கின்றோம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன முத்திரை குத்தினாலும் சரி, ஊடகம் சொல்ல வேண்டியதை சொல்லிதான் ஆகணும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
சொல்லித்தான் தீருவோம்.
நன்றி, வணக்கம்.